நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு கண்டென்ட்டும் உங்களுக்கு வந்து புரியும். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். நேற்று லாங் ட்ராவல்னால வீடியோ போட முடியல, ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நிஃப்டி வந்து நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பார்த்துருந்தோம், எல்லா டைமுமே ரிவ்யூ பார்த்துருந்தோம். இங்கே பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் இந்த புல்லிஷ் பேரலல் சேனலுக்கும் நிஃப்டி வந்து பிரேக் அவுட் பண்ணி மேலே ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட் கொடுத்து ஒரு டபுள் டாப்பை அதையும் பிரேக் அவுட் பண்ணி இந்த க்ரீன் சப்போர்ட்டர் லைன் வந்து உடச்சி உள்ளே வந்துருச்சு. நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, இந்த பேரலல் சேனலுக்கு உள்ளே வந்துச்சுன்னா நிஃப்டி எப்போதுமே ஆப்போசிட் லைனை டச் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு. இப்போ அதை நோக்கி தான் வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தேன், இந்த கேப் ஃபில் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ரிவர்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக பாருங்கள், நம்ம டெக்னிக்கலு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு 100%. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேப்பை ஃபில் பண்ணி அங்கேருந்து தான் வந்து நல்ல ஒரு பஞ்ச் பேக் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் தெரியும், காலையில் பார்க்கும்போது 25,300 இருந்துச்சு நிஃப்டி. இப்போ பார்த்தீங்கன்னா 25,451, ஒரு 150 பாயிண்ட்டு ரிவர்ஸ் ஆகிருக்கு. ஒரு நல்ல விஷயம். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், எப்போதுமே டெக்னிக்கல் வந்து கற்றுக்குங்க. நான் வந்து எங்கேயும் கோர்ஸ் போயோ எங்கேயோ இது பண்ணியோ நான் டெக்னிக்கல் படிக்கலை. ஆமாம், நான் யூடியூப் சேனல் இந்த மாதிரிக்கே கூகுள் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்டா தான் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், டெக்னிக்கலும் தெரிஞ்சுக்கணும், ஃபண்டமெண்டலும் தெரிஞ்சுக்கணும். எதுவும் தெரியாமல் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஆமாம், ஏன்னா வந்து நம்ம போடுற உழைச்சி சம்பாதிக்கிற காசு வந்து நம்ம மார்க்கெட்டில் போட்டு நம்ம ஜெயிக்கணும். யூடியூப் சேனல்லையோ இல்லை வேறு எங்கேயோ கால் பை கால் இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போய் அதெல்லாம் வாங்கிடாதீங்க. நீங்களும் சொந்தமாக அனலிசிஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு ஸ்டாக்கை வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது பார்த்தீங்களா? கரெக்டாக 25,300ல் நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. பார்க்கலாம், இந்த வாரம் இன்னையோட முடியுது. நீ அடுத்த வாரத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நிஃப்டி. அதுக்கு முன்னாடி நிஃப்டி பேங்கு என்ன எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். Nifty bank index அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ப்ளஸில் இருக்குது. ஆமாம், நல்லா தெரியுது. இந்த பாருங்களா, ஒரு கொஞ்சம் க்ரீன் கேண்டலில் இருக்குது நிஃப்டி. இது ரிலையன்ஸ் நேற்று வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிச்சிங்க, 1%க்கு மேலே. அதனால தான் வந்து நேற்று மார்க்கெட்டு ரொம்ப இறங்கலை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் வந்து ஒரு 9 ரூபா கம்மியாக தான் இதாக இருக்குது. நம்ம ரிலையன்ஸில் ஒரு கப் வித் ஹேண்டில் வரைஞ்சிருக்கோம், பார்க்கலாம் அது ஒர்க் அவுட் ஆகுதான இந்த டெக்னிக்கலை. இதை பிரேக் அவுட் பண்ணணும். இதை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான், அதாவது இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணணும். இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். பார்க்கலாம் ரிலையன்ஸில் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. அடுத்தது வந்து நம்ம ஸ்டாக் நியூஸு ரிசல்ட்டு பார்க்கலாம். அடுத்தது இண்டெக்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் இன்றைக்கி 1%க்கு மேலே டவுனு. பாருங்கள், இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கோம். அந்த ரெசிடென்ஸை டச் பண்ணி தான் கீழே வந்துட்டுருக்கு. இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, பார்க்கலாம் ஃபர்தராக ஐடி இண்டெக்ஸ் எப்படி போகுதுன்னு. டிசிஎஸ்லாம் கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. ஹெச்சிசிஎல்லாம் இன்றைக்கி டவுனு. அதுக்கப்புறம் இன்றைக்கி அடுத்ததாக இண்டெக்ஸ் டவுன் பார்த்தீங்கன்னா நிஃப்டி எஃப்எம்சிஜி, அதுவும் இன்றைக்கி வந்து டவுன். இன்றைக்கி இந்த பாருங்கள், அதுவும் டவுன் இன்றைக்கி. அதுவும் அந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து இந்த ஹையை உடைக்க முடியாமல் டவுனில் தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வேறு இண்டெக்ஸ் என்னென்ன பண்ணிருக்குன்னு பார்க்கலாம். ஆட்டோ இண்டெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸில் வந்து டாடா மோட்டார்ஸ் டவுனு, அடுத்தது பஜாஜ் டவுனு, மாருதி டவுனு, மஹேந்திரா மட்டும் 1% நல்ல ரிசல்ட் கொடுத்தனால, மதர்சன் இது எல்லாமே அப்படி தான் டவுனில் தான் இருக்குது. அதாவது மிக்சடு மார்க்கெட் தான் இன்றைக்கி. அடுத்து எஃப்எம்சிஜியில் இருந்தால் பாருங்கள், டாடா கன்சியூமர், ஹிந்துஸ்தான் லீவரு, பிரிட்டானியா மட்டும் 2%. ஆமாம், இமாமி டவுனு, கோத்ரேஜ். அடுத்தது வந்து ஃபார்மா டேவிஸ் லேப் வந்து இன்றைக்கி ரிசல்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க. நேற்று டவுனில் இருந்தது. இங்கே பாருங்கள், மெட்டல் இண்டெக்ஸ் ஸ்டாக் எல்லாமே Hindustan copper, national aluminium, Vedanta, Hindustan zinc, NMDC ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸு. டாடா ஸ்டீலு, ஜேஎஸ்டபிள்யூ மட்டும் டவுனில் இருக்குது. அதுக்கப்புறம் டேவிஸ் லேப் ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட்டு சரியில்லை, அதனால் அடிச்சிட்டாங்க 3%க்கு மேலே. மற்ற ஸ்டாக்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. நாட்கோ ஃபார்மா டவுனில் தான் வந்துக்கிட்டே இருக்குது. ஆமாம், நாட்கோ ஃபார்மா ஒரு சின்ன ஒரு பம்ப் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு பம்ப் கொடுத்து மறுபடியும் இதெல்லாம் டவுனில் தான் இருக்குது. இந்த சப்போர்ட் வந்துச்சுன்னா இன்னோட இறங்குனா கன்சிடர் பண்ணலாம், எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டி அது வந்து டவுனில் தான் இருக்குது. மற்றதெல்லாம் ஃப்ளாட்டாக இருக்குது. அடுத்தது ஆயில் அண்ட் செக்டாரில் ரிலையன்ஸ் வந்து டவுனு. ஆமாம், அதுக்கப்புறம் பிபிசிஎல் டவுனு. இந்த மாதிரி மிக்சடு மார்க்கெட்டு. அதனால தான் வந்து நிஃப்டி வந்து காலையில் நல்ல ஒரு 200 பாயிண்ட் டவுனில் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிருக்கு. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா ரெக்கவர், நிஃப்டி வந்து அருமையான ரெக்கவரு இது வரைக்கும் பார்க்கலாம். எண்ட் ஆஃப் the டே என்ன ஆகுதுன்னா இன்றைக்கி வீக்கெண்டு வேறு, நெக்ஸ்ட்டு வீக்கு என்ன நடக்குது பார்க்கலாம். அதே மாதிரிக்கே பாருங்கள், நல்லா அடி. ஐடி ஸ்டாக் எல்லாமே டிசிஎஸ் 1%க்கு மேலே, சிசிஎல் 1% மேலே, எல்என்டி, டெக் மஹேந்திரா எல்லாமே, எல்என்டி மைண்ட்ரி, நியூஜெயினு எல்லாமே நல்லா அடி. ஒன்றும் பெருசாக மூவ்மெண்ட் இல்லை. அதான் அந்த ஐடி இண்டெக்ஸ் அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் தான் ஃபர்தராக அப் மூவ் ஆகும். அது வரைக்கும் சைடுவே தான். அடுத்தது நம்ம ஆர்டரு என்பிசிசிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, போய் பார்க்கலாம் வரிசையாக. ஸ்டாக்கோட லேட்டஸ்ட் நியூஸ் பார்க்கலாம். அதில் NBCC 350 கோடி ஆர்டர் வந்து கிடச்சிருக்கு. Management contract heavy vehicle factory அந்த கம்பெனிக்கு ஒரு அருமையான ஆர்டர் கிடச்சிருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு என்பிசிசிக்கு அதே இது பாருங்கள், NBCC expand global footprint partner with Pantheon development for India UAE real estate. அந்த கம்பெனியோட இவங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மூமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு என்பிசிசிக்கு வந்து ஒரு குட் ஆர்டரு, குட் ஒரு நியூஸு. அதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1% கிட்ட என்பிசிசி.
க்ரீனில் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரயில்டெலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 65 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஸ்டாக் என்னமோ மைனஸில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிஹெச்எலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்யூர் ஆர்டர் 6650 கோடி. இந்த ஸ்டாக் 1% மேலே பாருங்கள், 180 இருந்தது பிஹெச்இஎல், பாருங்கள் கிடு கிடு கிடுன்னு ஏறி இருக்குது. அதுதான் NTPC green கம்பெனியோட ஆர்டர் கிடச்சிருக்கு உங்களுக்கு பிஹெச்எலுக்கு. இதெல்லாம் ஆர்டர் நம்ம எதுக்கு முக்கியமாக சொல்கிறோம்னா, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கெல்லாம் நல்ல ஒரு ஃபியூச்சரில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அதில் எந்தெந்த கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, அந்த கம்பெனியோடைய வேல்யூவேஷன், ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல், லோ ரேட்டில் இருக்கா, ஹையில் இருக்கா, அதெல்லாம் பார்த்து லோ ரேட்டில் இருந்துச்சுன்னா நம்ம என்ட்ரு பண்ணோம்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு என்னது பார்மா எலி லில்லி மொஞ்சோரோ, வாயில பேர் நுழைய மாட்டேங்குது. India pharma market with 1 billion monthly sales via Cipla partnership. இந்தியனுடைய pharma வந்து பார்த்திங்கன்னா 1 பில்லியன் வந்து மந்த்லி சேல்ஸ் பண்ணுறாங்க, நல்ல விஷயம் சிப்லா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டொமோட்டோ வந்து இன்றைக்கி பிளாக்கு ட்ரேட் நடந்திருக்கு 91 கோடிக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். வருண் பேவரேஜும் வந்து இன்றைக்கி பிளாக் ட்ரேட் நடந்திருக்கு. Apollo micro system secure order வந்து 340 கோடி டிஃபென்ஸ் இந்த ப்ரைவேட் செக்டாரில், நல்ல ஒரு விஷயம், அருமையான ஒரு இது. Blue Cloud Softech solution partner with Black Dice Cyber for AI driven 5G cyber security. இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஐபிஓ வந்தது. அந்த கம்பெனி பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இபேக் ஃப்ரீ பேக் நம்ம அடிக்கடி நம்ம சேனலில் வந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 3.5% மேலே நல்ல ஒரு ஆர்டர், பெரிய ஆர்டருங்க, மேஜர் பர்ச்சேஸ் ஆர்டர். அதுக்கெல்லாம் நம்ம ஆர்டரை பற்றி போடுறதுனால தான். எதுக்கு ஆர்டர் ரீச் போகிறோம்னா இப்போ தெரியும் உங்களுக்கு எதனாலன்ட்டு. பாருங்கள், ஸ்டாக் 4%, 1755 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் Apar industry subsidiary secure 15 year Karnataka fibre network contract கிடச்சிருக்கு. அது நல்ல விஷயம். முனரா சர்வே செக்யூர் ஆர்டர் 3.19 கோடி ரயில்வே லேண்ட் அக்விசிஷன் கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. நாராயணா ஹிருதாலயா அவங்க வந்து ஒரு யூகே ஹாஸ்பிட்டலில் வந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் Saatvik solar target 5GB model capacity for அவங்க 2027 வந்து 27க்குள்ளே வந்து 5G model capacity வந்து தயாரிக்கிறதா இது டார்கெட் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 300 கோடிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு, நியூ ஆர்டரு. பஜாஜ் ஸ்டீலுக்கு ஒரு 100 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதில் நம்ம பார்த்துட்டோம். எஸ்பிசி எக்ஸ்போர்ட் இது ஒரு பென்னி ஸ்டாக், இதுக்கு ஒரு 45 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வெல்ஸ்பூன் என்டர்பிரைசஸ் செக்யூர் ஆர்டர் 3000 கோடிக்கு மேலே 3145 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான் மகாராஷ்டிரா, இது ஒரு நல்ல கம்பெனி தான், நிறைய ஆர்டர் கிடைக்கும். அடுத்தது வந்து Febtech technology cleans room secure 9 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. இது புதுசாக வந்த ஐபிஓ கம்பெனி. அதுக்கப்புறம் ரயில்வேஸ் RVNL அதுக்கு ஒரு 272 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ரயில்டெலுக்கு ஒரு 272 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ரைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா partner with Indian Navy நாவல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்சல்டன்சி அவங்க வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வராங்க. இந்த மாதிரி மார்க்கெட் நியூஸ்லாம் நம்ம நிறையா போடுறோம், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ரிசல்ட்டு பார்க்கலாம். எந்த கம்பெனி நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு ரிசல்ட்டை பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரிசல்ட் வந்ததில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து சாய் லைஃப் சயின்ஸு. இது ஒரு புதுசாக ஐபிஓ வந்த கம்பெனி, எல்லாருக்கும் தெரியும். புதுசானா கொஞ்சம் முன்னாடி வந்த கம்பெனி தான் அது. மார்க்கெட் கேபிட்டல் வந்து 18,000 கோடி. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. ரிசல்ட்டை மட்டும் நம்ம பார்த்துட்டே போகலாம். நான் வீடியோ பெரிய லென்த்தாக இருக்கும். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் குவார்ட்டர் 537 கோடி, ஜூன் குவார்ட்டர் 496 கோடி, லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 396 கோடி. Sales quarter on quarter year on year ரெண்டுமே சேர்த்து நல்லாயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு ரெண்டு குவார்ட்டரையும் சேர்த்து பீட் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 27 நல்லாவே இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் 84 கோடி, லாஸ்ட் குவார்ட்டரில் 60 கோடி, அது லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 42 கோடி. ஆனால் இடையில ஒரு தடவை லாஸ்ட் மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 88 கோடி வாங்கியிருக்காங்க. நல்ல ரிசல்ட், அருமையான ரிசல்ட்டு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் பார்க்கலாம், இதே எஃப்ஐ டிஐ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ப்ரொமோட்டர் எஃப்ஐஐ பாருங்கள் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, 14% 22, அருமையான இது. டிஐயும் பாருங்கள் சூப்பராக இன்னும் இது பண்ணியிருக்காங்க, 21லேருந்து 29. இந்த ஸ்டாக்கை வந்து வாட்ச் லிஸ்ட் வச்சுக்கோங்க. அது இதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ட் சொல்கிறது பாருங்கள். எஃப்ஐ டிஐ வாங்குறாங்கன்னா இந்த கம்பெனி மேலே அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? நம்பிக்கை இருக்குது, க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத நம்பி வாங்குறாங்க. அதனால் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு இந்த கம்பெனி எல்லாருக்குமே தெரியும், பாரதி பாஸ்பேட், அருமையான கம்பெனி. இந்த கம்பெனி ஒரு 80 ரூபாயில் இருந்துச்சுங்க. அந்த கம்பெனி நான் வாங்கி ஒரு 150 ரூபாயில் விற்றுட்டேன் தேவையில்லாமல். இப்போ நல்லா ஒரு அருமையான ரிட்டர்ன் கொடுத்து 234 வரைக்கும் போயிருக்கு. இந்த ரிசல்ட்டை பார்க்கலாம். இதோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் 6,872 கோடி, நல்ல ஒரு சேல்ஸ், அருமையான சேல்ஸ். லாஸ்ட் இயர் செப்டம்பர்லையும் நல்லாயிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டர் ஜூனோடையும் நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள், இது வரைக்கும் இல்லாத ஒரு 657 கோடி, சூப்பரான ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு. நெட் ப்ராஃபிட் பாருங்கள் 342 கோடி, இது வரைக்கும் 342 கோடி பண்ணவே இல்லை. நல்ல ஒரு அருமையானது. இபிஎஸ் நல்லா குரோ ஆகுது. வெயிட் பண்ணி வாங்கலாம், அர்ஜென்ட்டாக வாங்கிடக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் ஆல்ரெடி ஹையில் தான் இருக்குது, அதனால் சொல்கிறேன். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நம்ம பார்த்துருவோம், அப்போ தான் நமக்கு நல்லா புரியும். இங்கே பாருங்கள், எஃப்ஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, டிஐ மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. ஆமாம், எஃப்ஐ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம். டிஐ கம்மி பண்ணியிருக்கு வந்து ஒரு மைனஸ் தான் இந்த ஸ்டாக்குக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரைன் இண்டஸ்ட்ரி, இதுவும் நல்ல அருமையான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. இங்கே பாருங்கள் ரைன் இண்டஸ்ட்ரீஸு. இந்த ஸ்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பாருங்கள் 4,476 கோடி சேல்ஸு. லாஸ்ட்டு செப்டம்பரோட நல்லாயிருக்கு, லாஸ்ட்டு ஜூனோடய நல்லாயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பாருங்கள் 627 கோடி, லாஸ்ட் குவார்ட்டரோட 2 கோடி கம்மி பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் செப்டம்பரோட ட்ரிபிளாக பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு ரிசல்ட்டு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து சேம் தான். நெட் ப்ராஃபிட் பாருங்கள் 130 கோடி, இது வரைக்கும் 130 கோடி பண்ணதே கிடையாது. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மைனஸில் ஆகி நல்லா பண்ணி ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது இந்த கம்பெனியில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த கம்பெனி பற்றி எனக்கும் தெரியாதுங்க.
நானும் இது வரைக்கும் இந்த கம்பெனி கேள்விப்பட்டதில்லை. சீனா சிக்கோ லைஃப் கேர் ஒரு கம்பெனி. புதுசாக ஐபிஓ தான் தெரியல இந்த கம்பெனி. இந்த கம்பெனி நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 190 கோடி, நல்லாவே இருக்குது சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 92 கோடி, இது வரைக்கும் பண்ணாதது அது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 48 கோடி, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 16 கோடியிலேருந்து 59 கோடி, நல்லாவே அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ப்ரொமோட்டர் இதையும் பார்த்துருவோம். எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா கூட்டியிருக்காங்க. டிஐ வந்து கொஞ்சம் 0.18லேருந்து 0.15 இது பண்ணியிருக்காங்க. அதனால எஃப்ஐ நல்லாவே இது பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து எம்சிஎக்ஸு இது ஒரு ரிசல்ட் வந்திருக்கு, அதையும் பார்த்துருவோம். முக்கியமான கம்பெனி, மேலே போயிட்டே இருக்குது நான் ஸ்டாப் அந்த கம்பெனி. ரிசல்ட்டு பாருங்கள், செப்டம்பர் குவார்ட்டரில் 374 கோடி, 1 கோடி கூட பண்ணியிருக்காங்க. ஜூன் குவார்ட்டரில். லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 234 கோடி, நல்லாவே இருக்குது, இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 242 கோடி, லாஸ்ட் குவார்ட்டரோட 1 கோடி கூட பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் செப்டம்பரோட நல்லாவே கூடியிருக்கு. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 197 கோடி, லாஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 203 கோடி, லாஸ்ட் இயர் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா 154 கோடி. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்துடலாம். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டிஐயில் 60%, சாரி எஃப்ஐ தான் அது ப்ரொமோட்டரு, 19 கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. டிஐயில் 60% கூட்டியிருக்காங்க. பப்ளிக்கில் கொஞ்சம் கூட்டியிருக்கு. ஆமாம். அதுக்கப்புறம் வந்து கேபி எனர்ஜி, இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் நம்ம யூடியூப் சேனலில். 500 ரூபாய்க்கு கீழே உள்ள ஸ்டாக்கை பற்றி. இதோட வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு அருமையான ரிசல்ட்டு, 603 கோடி லாஸ்ட்டு மார்ச்சில் குவார்ட்டரில் வந்து இன்னும் இதில் வரல, கேபி இந்த லிஸ்ட்டில் வரல. நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் இன்னும் இதில் பப்ளிசிட் பண்ணலை, நல்ல ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு IT company எக்ஸ்வார் டெக்னாலஜி, இது புதுசாக ஐபிஓ வந்த கம்பெனி தான். டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது ஸ்டாக்கு. இங்கே பாருங்கள், நல்லாவே தெரியும். இந்த ஸ்டாக்கோடைய வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 3484 கோடி, லாஸ்ட்டு ஜூன் குவார்ட்டரில் 3260 கோடி, அதுக்கப்புறம் செப்டம்பரில் 3136 கோடி. சேல்ஸு கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. 601 கோடி இது வரைக்கும் பண்ணதில்லை. 404 கோடி லாஸ்ட் குவார்ட்டரில். லாஸ்ட் இயர் செப்டம்பர் 491 கோடி, நல்லாவே சேல்ஸ் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டிங் கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 370 கோடி, லாஸ்ட் குவார்ட்டரில் 380 கோடி. ஆமாம், ஒரு 10 கோடி கம்மியாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா கடன் வந்து அதிகமாக கட்டியிருக்காங்க பாருங்கள், டிப்ரிசியேஷன் அதிகமாக இருக்குது. ஆமாம், இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் 26 கோடி கட்டியிருக்காங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நம்ம பார்க்கலாம் எப்படின்னு. 74 நல்ல ஒரு ப்ரொமோட்டர் ஹோல்டிங். எஃப்ஐ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க, டிஐ கூட்டியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்டாக்கோடைய டெக்னிக்கல் நம்ம பார்க்கலாம். நம்ம ஸ்டாக்கோடைய டெக்னிக்கல் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ட்ரையலு நம்ம அந்த வீடியோ இந்த ஸ்டாக்கில் வீடியோ போட்டிருந்தோம். நம்ம 500 கீழே அப்போவே சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாக்கை கண்டினியூவாக ஃபாலோ ஆகுது, வெயிட் பண்ணுங்கள், வாங்கிடாதீங்கன்னு. 363 ஒரு சப்போர்ட்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இங்கே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணும் இந்த ஸ்டாக்கு. கண்டினியூவாக ப்ராஃபிட் புக்கிங் தான். கம்பெனி நல்ல கம்பெனி, நல்ல ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனி. இங்கே கீழே வாங்கினாலும் என்ன பண்ணுவாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. அதனால் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துகிட்ருக்கு. நல்லா பொறுமையாக இருங்க. சுஸ்லான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்ம ஒரு சப்போர்ட் லைன் போட்டிருக்கோம். அங்கே பக்கத்தில் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு தான் கீழே இறங்குது. அதான் எப்போதுமே ஷார்ட் டேர்மில் வாங்குறவங்க எப்போதுமே வந்து 5% to 10% book பண்ணுங்கள், அதான் நல்லது. லாங் டேர்ம் வாங்குறவங்க வந்து பயப்படவே வேண்டியது இல்லைங்க. எப்போ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அது எப்படி இருந்தாலும் ஸ்டாக் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ராஃபிட் வரும்போது நமக்கு அது புக் பண்ண நல்லது. ஏன்னா ஸ்டாக் வந்து எப்போவுமே ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சொல்ல வரேன். லாங் டேர்ம் சொல்லிட்டு ஒரு 10 வருஷம் ஹோல்டு பண்ண முடியாது. இந்த மாதிரி ஸ்மால் கேப் ஸ்டாக்கெல்லாம், லார்ஜ் கேப் ஸ்டாக்லாம் நம்ம ஹோல்டு பண்ணலாம். அதனால் சொல்ல வரேன். முக்கியமான கம்பெனி சுஸ்லானோ நல்லா நிறைய இன்வெஸ்டருக்கு கீழே வாங்கினாங்களோ 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு வாங்கினாங்களோ நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இந்த பாருங்கள் பிஜிஎல். இங்கே பாருங்கள், அதுவும் டவுன் ட்ரெண்டில் தான். ஆல்ரெடி செல்லிங் பண்ணி இங்கே இருக்குது. இந்த ஒரு சைடு வேல தான் போயிட்டுருக்கு, கீழே வந்துட்டுருக்கு. இந்த சப்போர்ட்டில் அருமையான ஒரு சப்போர்ட்டு. புதுசாக என்ட்ரு வாங்குறவங்க உங்கள் அட்வைசரை கேட்டு நீங்கள் வாங்கலாம். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது போடுற வீடியோ எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான், ஒரு டெக்னிக்கல் பர்பஸ் தான் இது எல்லாமே. அதுக்காண்டி தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். நான் சொல்கிறத கேட்டு யாரும் பை பண்ண வேணாம், யாரும் விற்கவும் வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த என்வேரா இன்ஃப்ரா இன்ஜினியர் இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டத்தில் இருக்காங்க. இது ரிசல்ட் வந்துருந்து அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ரிசல்ட் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்றைக்கி அடி அடி நடிக்கிருக்காங்க. 2 நாளாக கண்டினியூ இறங்கிட்டு இருக்கு. இதில் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா 206, அது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணனால எனக்கு தெரிஞ்சு இங்கே வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் டெக்னிக்கல் படி அதான் இந்த ட்ரெண்ட் லைன் வரும், இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைன் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பிளாக் பாக்ஸ் இன்றைக்கி 2%. எல்லா ஸ்மால் கேப்பு மிட் கேப்லாம் இன்றைக்கி இது கம்மியாக தான் இருக்குது, டவுன் சைடில் தான் இருக்குது. இண்டோ ஃபார்ம் இந்த ஸ்டாக் இன்றைக்கி கொஞ்சம் கூடியிருக்கு. இந்த ஸ்டாக்கு புதுசாக இப்போ இந்த ஸ்டாக்குங்க நான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாக்கு கண்டினியூவாக ரேலி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்தது. சிடிஎஸ்எல் இன்றைக்கி நல்ல ஒரு 1.5% மேலே நல்லா ஏறி இருக்குது. ஆமாம், இன்றைக்கி நியூஸ் அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம் நிஃப்டி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி மகளே.